திருஞான சம்பந்தர் காலத்தில் வாழ்ந்த நீலகண்ட யாழ்ப்பாணர் அப்படின்னு ஒருத்தர். நீலகண்ட யாழ்ப்பாணர். இந்த யாழ்ப்பாணர்ங்கிறவர் யாழை மீட்டிக்கொண்டு இசை பாடுபவர்கள். பாணர்கள் அப்படின்னாலே ஊர் ஊரா போய் பாடுறவங்க. இந்த நீலகண்ட யாழ்ப்பாணர் அப்படிங்கிறவர் திருஞான சம்பந்தர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் கூடவே போய் பாடிட்டு இருந்தாராம். அவருடைய ஊர் தர்மபுரம்னு ஒரு ஊர். இப்ப இருக்கிற தர்மபுரம் இல்லை, இது இன்னொரு தர்மபுரம். அங்க போன போது அந்த ஊர் மக்கள்லாம் என்ன சொன்னாங்களாம், நீ ரொம்ப அழகா யாழில வாசிக்கிறதுனாலதான் சம்பந்தமூர்த்தியோட பாட்டு அவ்வளவு நல்லா இருக்குன்னு உடனே அவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சாம். அவர் பாடுறதுக்கு நான் வாசிக்கிறேன், ஆனா என்னுடைய சொந்த மக்கள் இப்படி பேசலாமான்னு சொல்லிட்டு அந்த யாழை எடுத்து உடைக்க போனாராம். இல்லவே இல்லை, அதெல்லாம் உடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதுல வந்து அவர் யாழ்முறி பண்ணுனே ஒரு பாட்டை பாடியிருப்பார். அதனாலேயும் அவர் கோபப்பட்டு தன்னுடைய யாழை முறிக்க போனாராம். மாதர் மடப்பிடியுங்கிற ஒரு பாட்டு. இந்த இப்படியெல்லாம் வரலாறு வரும் பொழுது அவருடைய பரம்பரையில் யாரான்னு இருக்கிறார்களான்னு ராஜராஜன் தேடச் சொல்லி அதுல ஒரு பெண்மணி, ஒரு வயதான பெண்மணி, அவருடைய பரம்பரையில் பாணர் பரம்பரையில் வந்த பெண், அவருடைய பெயர் மதங்க சூளாமணின்னு பேரு. அந்த அம்மா கிட்ட போய் கேட்ட பொழுது, ஆமா என்னுடைய முப்பாட்டன் காலத்திலிருந்து வழி வழியாக எத்தனை நூற்றாண்டுகள் கடந்து பாருங்க, இப்போ பண் நட்டப்பாடை, பண் சீகாமரம், பண் இந்தளம், இப்படி கொல்லி கவ்வாணம், இப்படி ஒரு ஒரு பண்ணு இருக்கு. ஒரு ஒரு பண்ணுக்கும் ஒரு ஒரு ராகம் உண்டு, ஒரு ஒரு தாளத்துல பாடுவது வழக்கம் எனக்கு தெரியும்னு சொல்லி இதை பாருங்க. அந்த அம்மா தான் கடைசி. அந்த மதங்க சூளாமணி யார் மட்டும் இன்னைக்கு இல்லைன்னாக்கா நாம இன்னைக்கு பாடுவோமா இல்லையா? சந்தமாரகிலோடு சாதி தேக்கம் மரம் அப்படின்னு அந்த அந்த பண்ணோடு பாடுறதுக்கு நமக்கு சொல்லி கொடுத்தது யாரு? மதங்க சூளாமணியார். அவரை சொல்ல வைத்தது யாரு? இறைவன்.